Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சையடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். அமேன். சிறுமைப்பட்ட நிலைமையில் இருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று. ஏனென்றால் முதலாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு, வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீனுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சையடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். அமேன். இங்கே பார்த்தோம்னா ஆண்டவர் சிறுமைப்பட்டிருக்கிற நிலைமையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஏன்னா இங்கே ஆரம்பமே ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு என்று. ஆமேன். அப்படி இருக்கிறவர்களை பார்த்து தான் சொல்கிறார், நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள் என்று. ஆமேன். பிள்ளை பெறாத மலடி இடத்தில் சொல்கிறார், நீ பெருகுவாய் என்று சொல்லிட்டு சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய் என்று. அமேன். ஏனென்றால் சிறுமைப்பட்டிருக்கிற நிலைமையில் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் இங்கே பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். கொடுத்துட்டு சொல்கிறார், நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று. அமேன். நம்முடைய வாழ்விலும் இதே போலதான் நாம் ரொம்ப சிறுமைப்பட்டு இருக்கிற நிலைமையில் இருக்கலாம். இப்படிப்பட்ட நம்மை பார்த்து ஆண்டவர் பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நாமும் யோசிக்கலாம், நம்முடைய வாழ்விலா இவ்வளோ பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகிறது, என்னுடைய ஃப்யூச்சரா எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று. அமேன். ஆனால் ஆண்டவர் அதற்காக சொல்லுகிற வார்த்தை தான், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று. அமேன். நாம் எந்த அளவுக்கு சிறுமைப்பட்டு இருக்கிறோம் என்பது முக்கியம் கிடையாது. ஆண்டவர் நமக்கென்று என்ன செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறாரோ அதுவே நம்முடைய வாழ்வில் நிறைவேறும். நம்முடைய சூழ்நிலையோ நம்முடைய பலமோ எதுவுமே அதற்கு தேவை கிடையாது. ஏன்னா வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். ஆமேன். அதாவது நம்முடைய பலமோ நம்முடைய ஞானமோ நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமோ ஆண்டவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றப் போவது கிடையாது. ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் நம்முடைய ஞானத்தை பொறுத்தோ நம்முடைய பலத்தை பொறுத்தோ இல்லைன்னா நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை குறித்தும் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஆண்டவரை சார்ந்தது. இதுதான் யோபுவும் சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று. ஆமென். ஆண்டவர் நமக்கென்று என்ன குறித்திருக்கிறாரோ அதுவே நம்முடைய வாழ்வில் நடக்கும். ஆகையால் ஆண்டவர் நமக்கென்று பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய வாழ்க்கையோ இவ்வளோ இழிவாக இருக்கிறதே, இவ்வளோ அற்பமாக இருக்கிறதே என்று நாம் கலங்க வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஆண்டவர் சொன்னது போல மாறுமா என்று நாம் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று. ஆமேன். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம், கர்த்தரை நம்புகிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. நாம் எல்லோருமே ஆண்டவரை நம்புகிறோம். ஆண்டவர் என்று ஒருவர் இருக்கிறார் என்று தான் நாம் விசுவாசிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கென்று சொல்லியிருக்கிற வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றுவாரா என்று தான் நாம் சந்தேகிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவரையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே போல ஆண்டவர் நமக்கென்று என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை செய்வார் என்றும் நாம் விசுவாசிக்க வேண்டும். இப்படி நாம் விசுவாசிக்கிறதே ஆண்டவரை முழுமையாய் விசுவாசிக்கிறதாய் இருக்கிறது. ஆகையால் எதற்கும் நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய நிலைமை ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். ஏன்னா இந்த வசனத்தில் முதலாம் பகுதியிலே ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளை பெறாத மலடியே என்று. ஆமென். நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். ஆனால் அது வலது புறத்திலும் இடது புறத்திலும் பெருகுகிறதாய் ஆண்டவராலே மாறப்போகிறது. ஆமென். ஆகையால் ஆண்டவரே நாம் நம்புவோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் என்னப்படுவார் என்று. ஆமென். சர்வ பூமியின் தேவன்தான் நம்முடைய சிருஷ்டிகர், அதாவது நம்மை படைத்தவர், நம்முடைய நாயகர், நமக்கென்று எல்லாமே, நம்மை ஆட்கொண்டவர், இஸ்ரவேலின் பரிசுத்தர், நம்முடைய மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவனாயிருக்கிறார். சர்வ பூமியின் தேவன்தான் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். ஆகையால் ஆண்டவரே நாம் நம்புவோம், நாம் வெட்கப்பட்டு போகாதிருப்போம். ஆமேன்.